ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஐப்பசி மாத பௌர்ணமி பூஜையில் கலந்து கொண்டவர்கள் அடையும் நன்மைகள். முருகப்பெருமான் தலைமையில் எல்லா ஞானிகளும் பௌர்ணமி பூஜையில் கலந்து அருளமுது உண்டு மக்களுக்கு ஆசி வழங்கியுள்ளனர். மகான் அரங்கர் குடிலின் நிர்வாகத்திலும் அன்னதானத்தின் பொருளுதவி பலத்தை பெருக்கியும் தொண்டர்களுக்கு ஊக்கமான உழைப்பிற்கு பலத்தை கூட்டியும் காத்து வருகிறார். குடிலின் உணவை உண்பவர்களுக்கு பிணி சோடை நீக்கி ஆரோக்கியம், ஆயுள் பலம், சர்வ பலமும் கிடைக்கக்கூடும். விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு ஞானியர்களின் பலமும் ஞானியர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஆசி தந்ததாலே இடைக்கண்டம், ஏவல், அதர்வன எதிர்மறை சக்தியெல்லாம் விலகிடும். அவரவர்கள் வேண்டிய வரம் கிடைக்கும். திருமண தடை விலகிடவும், புத்திர வரம் பெறவும், தொழில் தனக்கீர்த்தி பெருகவும், கடன் தீரவும், எதிரி தொல்லை நீங்கவும், பிணி சோடை இல்லாத வண்ணம் வேண்டிய அத்தனையும் நிறைவேறும் ஆசி தந்துள்ளார்கள். குடில் தொடர்பில் உள்ளவர்களுக்கு அருள் பலமும் பொருள் பலமும் ஞான பலமும் பெற்று இனி பிறவாத பேரு பேற்றுக்கு உண்டான உயர்கதையும் கிடைக்க இன்று வரம் தந்துள்ளார். குடில் வந்து அனுகூலம் பெற்றவர்கள் வரும் பிறவியில் இனி பிறவி பிணி தொடராத வண்ணம் மோட்சகதி நிலையை அடைய அருள் புரிந்துள்ளேன். குடில் தர்மம் உலகையே மாற்றும் மா தர்மமாக இருக்க கிளை சங்கங்களிலும் ஏற்றுகின்ற ஜோதியிலும் அரங்கன் அற்புதம் நிகழ்த்துகிறேன். மகான் அரங்கர் பலத்தால் உலகமெங்கும் சன்மார்க்க சங்க கிளைகள் பெருகி மா தர்மம் விரிவடைந்து உலகில் தர்மலோகமாகி அதர்ம சக்தியெல்லாம் அழிந்து ஞானவான்கள் தர்மவான்கள் பெருகி இனி ஞான ஆட்சி காலம் உதயமாகும். உலகம் ஏற்றம் கண்டு மகான் அரங்கரின் அவதார நோக்கம் நிறைவேறும் என மகான் அரங்கர் அருளிய சுவடி. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆசான் அரங்கமகா ஞானியாரின் அருளாசி நூலில் இருந்து துறையூர் ஓங்காரக்குடிலிற்கும் ஓங்காரக்குடிலின் நிர்வாகம் தொண்டர் பெருமக்களுக்கும் அன்னதான சேவைக்கும் விஸ்வாவசு ஆண்டு ஐப்பசி திங்கள் பௌர்ணமி விழாவிற்கும் உண்டான பொது ஆசி விளக்கம். அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அருள் காட்டும் அப்பனவர் அடிகள் போற்றி. அறிவிப்பேன் அரங்கன் யான் அருளாசி வரமென ஓங்காரக்குடிலின் ஐப்பசி மாத பௌர்ணமி விழா குறித்து இதனோடு அன்னதான சேவைக்கும் குடிலின் நிர்வாகத்திற்கும் தொண்டர் பெருமக்களுக்கும் இனிதே அரங்கன் யான் ஆசிதனை அருள்வேன்.
சிறப்புற அரங்கன் என் ஆசியோடும் ஆறுமுக பெருமான் சூட்சம தலைமையோடும் வல்லமைப்பட மகான்களெல்லாம் புடைசூழ ஓங்கார குடிலில் ஐப்பசி மாத முழுமதி பூஜை விழா மிக சிறப்பாக நிறைவேறியது. வல்லமைப்பட இவ்விழாவில் மகா சக்திகளெல்லாம் கலந்து கொண்டு ஓங்கார குடிலின் அன்னதானம் அருமருந்தாக ஆற்றல் பெருக ஆசிப்பட இனிதே அன்னதானமும் சிறப்புற நடந்தேறியது. வகைப்பட மக்களோடு மக்களாக மகான்களும் சூட்சம வடிவிலே வந்து இன்று விழாவில் கலந்து கொண்டு விழாவின் அன்னதானத்தில் அருள் அமுதை உண்டு இனிதே ஆசி தந்து சென்றுள்ளனர். அப்பா அப்பனே ஓங்கார குடிலின் நிர்வாகம் சிறப்பு உயர்வு பட நிர்வாகிகள் வகை சார்பு ஓங்காரன் சூட்சம பட உற்ற துணையாய் இருந்து வழிநடத்த தர்மம் படவும் தயவோடவும் நிர்வாகங்கள் சிறந்து நிற்க குடிலின் அன்னதானம் சிறப்போடு தடைபடா வண்ணம் நாளும் மக்கள்கள் பெருகி வருகை கூடிட இனிதே வல்லமைப்பட அரங்கன் யான் அதற்கு உண்டான பொருளாதார பலமும் தொண்டர்களுடைய ஊக்கமான உழைப்பின் பலமும் கூட்டி இனிதே காத்தருள் புரிகின்றேன். குடிலின் அருமருந்தை உண்பதாலே வருவோர்களுக்கெல்லாம் பிணி சோடை அத்தனையும் நீக்கி ஆரோக்கியம் ஆயுள் பலம் சர்வ பலமும் கண்டடையக்கூடும். இனிதே இவ்விழாவில் நன்னாளில் ஞானியர்களெல்லாம் ஒன்று கூடி ஆசி தந்ததாலே கலந்து கொண்ட மக்களெல்லாம் அவர்களுடைய கர்ம வினை நீக்கம் பெறுவதோடு ஏவல் அதர்வன எதிர்மறை சக்திகளெல்லாம் விலகி ஓடி வரும் அன்பர்களுக்கு இடைக்கண்டம் போன்ற பிணி சோடைகளும் நீங்கி ஆரோக்கியம் ஆரோக்கியம் பலம் ஆயுள் கீர்த்தி கண்டடையக்கூடும். இதனோடு அவரவர்கள் வேண்டி வரம் கேட்டு வந்த வண்ணம் திருமண தடை விலகியும் புத்திரவரம் சார்ந்த நோக்கங்கள் அவரவர்களுக்கு அரங்கேறியும் வல்லமைப்பட தொழில் தனக்கீர்த்தி காரிய அனுகூலமோடு கடன் கட்டம் எதிரி தொல்லை பிணி சோடை இல்லாத வண்ணம் அவர்களெல்லாம் வந்து சென்ற அன்பர்கள் அத்தனை பேருக்கும் சர்வ வரமும் ஞானிகள் ஆசியாக தந்துள்ளனர். உள்ளபடி அரங்கன் என் ஆசியோடும் ஓங்கார குடிலில் தொடர்பு கொண்டு வருவோர்களுக்கெல்லாம் இனிதே இனிதே அருள் பலமும் பொருள் வளமும் ஞான பலமும் இனி பிறவாத பெரும்பேற்றுக்கு உண்டான உயர்கதியும் உயர்கதியும் கிட்ட நேரும். வகைப்பட இன்று அரங்கன் யான் வரம் தந்தேன். என் குடில் நோக்கி வந்து அனுகூலம் பெற்றவர்களெல்லாம் வரும் பிறவியில் இனி பிறவி பிணி தொடராத வண்ணம் மோட்சகதி நிலையடைய அருள் புரிவேன்.
வல்லமைப்பட ஓங்கார குடிலின் தர்மம் உலகையே மாற்றும் மா தர்மமாக இருக்க ஒவ்வொரு கிளை சங்கங்களிலும் ஏற்றுகின்ற ஜோதியில் அரங்கன் யான் இறங்கி அற்புதம் நிகழ்த்துகின்றேன். வகைப்பட அரங்கர் என் பலத்தால் வல்லமைப்பட உலகம் எங்கும் சன்மார்க்க சங்க கிளைகள் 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 பெருகி மா தர்மம் விரிவடைய இனிதே இந்த உலகமே தர்மலோகமாகி அதர்ம சக்திகள் அனைத்தும் அழிந்து ஞானவான்கள் தர்மவான்கள் பெருக உலகமெங்கும் இனி ஞான ஆட்சி காலமும் உதயமாகும். அரங்கன் என் ஆசியோடு எல்லா வகையும் உலகம் ஏற்றம் கண்டு அரங்கன் என் அவதார நோக்கமாக அனைத்தும் சித்தியாகும். அரங்கமகான் யான் அருளிய ஆசி விளக்கம் முற்றும் முற்றே சுபம். முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் அரங்கர் திருவடிகள் போற்றி.